இல்லை, இன்றைக்கு கதாநாயகன் மனுஷபுத்திரன் தான். மேடையில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற நான் மிகவும் மதிக்கும் எழுத்தாளர் சார் நிவேதிதா அவர்கள் உள்ளிட்ட இந்த மேடைக்கும் எதிரிலே அமர்ந்திருக்கிற பார்வையாளர்களுக்கும், இங்கு தமிழிலே மூத்த கவிஞர்கள் ஐயா புவியரசு, ஐயா அக்னிபுத்திரன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களை மாட்டி விடுவதில் மனுஷபுத்திரன் எப்போதுமே கில்லாடியான ஒரு கவிஞர். அதனால்தான் பாமரன் பேசியதுக்கு பிறகு என்னை பேச அழைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட மனுஷபுத்திரன் அவர்களை நான் முதலில் சந்தித்தது 1994 சென்னையிலே ஒரு கிறிஸ்துவ நிறுவனம் நடத்திய ஒரு இலக்கிய விழாவிலே ஒரு மாலை நேரத்திலே நண்பர் எழுத்தாளர் சி. மோகன் அவர்களுடன் மனுஷபுத்திரனை நான் சந்தித்தேன். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த 23 வருடங்கள் தொடர்ந்து அவருடன் நானும் என்னுடன் அவரும் பயணித்து வந்திருக்கிறோம். இடைக்கால இலக்கியத்தில் வருகிற இரட்டை புலவர்களைப் போல நாங்கள் இருவரும் தமிழ்நாட்டில் கல்லூரி கல்லூரியாக அந்த காலகட்டத்திலே சென்று கவிதை பயிற்சி பட்டறை என்று ஒன்று நடத்தி கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு நான் திரைப்பட பாடல்களில் பிஸியாகிவிட்டேன். மனுஷபுத்திரன் சொன்னதைப் போல தொலைக்காட்சிகளில் அவர் பிஸியாகிவிட்டார். அவரை பார்க்க தோன்றுகிற நேரத்திலெல்லாம் ஏதோ ஒரு சேனலை வைத்தால் அதிலே அவர் ஆவேசமாக பேசி கொண்டிருப்பார். சில நேரங்களில் நான்கு தொலைக்காட்சிகளில் நேரலைகளில் வருகிற அளவுக்கு அவர் கூடு விட்டு கூடு பாய்கிற ஒரு வித்தயம் அவருக்கு கை வந்திருந்தது. சாரு சொன்னார், சைத்தான் சொன்னார், இலக்கிய சைத்தான். அப்படி பல மணி நேரம் இங்கேருந்து ஆம்பூர், வாணியம்பாடி, மதுரை இப்படி பல ஊருக்கு போகிற அந்த பயணங்கள் எல்லாமே திரும்ப வராதவை. அதெல்லாம் பொற்கணங்கள். கவிதை பற்றி இலக்கியம், சிறுகதை, நாவல் என்று தொடர்ந்து நிறைய வாசித்து அப்புறம் மாணவர்கள்கிட்ட அந்த எளிமையாக அந்த கவிதைகளை எடுத்து சென்ற விதம் எல்லாமே. அமீது மறுபடியும் ஆரம்பிப்போமா, போலாமா? நிறைய கவிஞர்களை அவர் உருவாக்கினார். அந்த வகையில் இந்த ஊழியின் தினங்கள் அண்ணன் பாமரன் இந்த தொகுப்பில் இருக்கிறது மொத்தம் 50 கவிதை. அதில் 64 கவிதை அவர் படிச்சிட்டார்.
நண்பர்களே, ஊழி மனிதகுலம் எப்பொழுதுமே ஒரு பெரும் அழிவுக்கு பிறகுதான் மீண்டு வந்திருக்கிறது. இந்த உலகம் தோன்றியதே ஒரு பெரும் அழிவிற்கு பிறகுதான். அந்த பேரண்ட வெடிப்புக்கு பிறகு அந்த பதற்றம், அந்த பயம், அந்த வாழ்வை எதிர்கொள்கிற தன்னம்பிக்கையை எங்கிருந்து பெறப்போகிறோம் என்கிற அந்த தோல்வி நிலை, அதையும் தாண்டி வெற்றி கொள்கிற மனநிலை, இவை எல்லாமே அந்த பிரபஞ்ச பேரண்ட வெடிப்புக்கு பின்பு ஒவ்வொரு மனிதனின் உதிரத்திலும் அவனுடைய டிஎன்ஏ ஒளிந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி தான் நாம் மீண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு இடமாக நான் செல்லும் போதெல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களுடைய வாழ்ந்து கெட்ட வீடுகளை பார்க்கும் போதெல்லாம் மனதில் ஏதோ ஒரு படபடப்பும் ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் இருக்கும். குறிப்பாக தனுஷ்கோடி செல்லும்பொழுது, அந்தமான் சுனாமி நடந்த பிறகு, சுனாமி நடந்து ஒரு 2 மாதம் கழித்து என்னுடைய தேனிலவுக்காக நான் அந்தமான் சென்றிருந்தேன். சுனாமியால் பாதிக்கப்பட்ட அந்தமான் முழுக்க அங்கிருந்த நண்பர்கள் சுற்றி காட்டினார்கள். அதற்கு முன்பு 1940ஆம் ஆண்டு அந்தமானிலே ரோஸ் ஐலண்ட், அங்கே போர்ட் பிளேர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் படகு பயணம் போனோம். அங்கே ரோஸ் ஐலண்ட்னு ஒரு தீவு இருக்குது. ஒரு 3, 4, 5 ஏக்கரில் அந்த தீவு இருக்குது. அந்த தீவு முழுக்க வெள்ளையர்கள், வெள்ளைக்காரர்கள் வந்து அப்படி வாழ்ந்திருக்காங்க. பெரிய பெரிய மாட மாளிகைகள், அதாவது கவர்னர் ஜெனரல் வந்து கடலை பார்த்த மாதிரி மாளிகை, அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கவங்க, அதுக்கு அடுத்தவங்க, அப்புறம் வந்து அந்த போர் வீரர்களுக்கு அது உள்ளவே பேக்கரி, உள்ளவே வந்து எல்லாமே ஹோட்டல்ஸு, கேண்டீன் எல்லாமே வச்சு அப்படி வாழ்ந்திருக்காங்க. அந்த சுனாமி வந்த பிறகு, 40களிலே வந்த சுனாமிக்கு பிறகு அவை தனுஷ்கோடியை விட மிக மோசமான ஒரு சிதிலமாக இருந்தது. நான் பார்த்தேன், மனிதன் இப்படி அழிந்து போவதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு கேள்வி அப்போது எழுந்தது. இத்தரை கொய்யா பிஞ்சு நாம் அதில் சிற்றெரும்பு என்று சொன்ன பாரதிதாசன் ஞாபகம் வந்தார். இருப்பதற்காக வருகிறோம், இல்லாமல் போகிறோம் என்கிற நகுலனின் கவிதை ஞாபகம் வந்தது. எல்லாம் தாண்டி மனுஷபுத்திரன் எழுதிய ஒரு கவிதையும் ஞாபகம் வந்தது. இத்தனைக்கு பிறகும் அழாமல் இருந்தோம். நண்பர்களே, இத்தனைக்கு பிறகும் அழாமல் இருந்தோம், அழுகை வராமல் இல்லை, ஒரு வைராகியம் உங்கள் முன்னால் அழக்கூடாது என்ற அந்த கவிதையும் நினைவுக்கு வந்தது. இப்படி மனித குலம் பல்வேறான ஒரு பேரழிவுக்கு பிறகுதான் மீண்டு எழுந்து வந்திருக்கிறது. இந்த ஊழி, இந்த மழை வெள்ளம் என்பது நான் என்னுடைய சின்ன வயதிலிருந்து தொடர்ச்சியாக நான் சென்னையிலே பார்த்து வந்திருக்கிறேன். 94 நான் சென்னைக்கு வந்து எனக்கு திருமணம் ஆகிற 2006 வரை கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் என்னுடைய அம்மாவை பெற்ற ஆயா வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அது ஒரு லைன் வீடு, லைனாக ஒரு 14 வீடு இருக்கும். கொஞ்சம் தாழ்வான பகுதி. தொடர்ந்து 6 மணி நேரம் மழை பெஞ்சாவே எங்கள் வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் வந்துடும். முதல்ல கட்டில் ஃபுல்லாக மூழ்கும், அப்புறம் கட்டிலுக்கு மேலே வரும், கட்டிலுக்கு மேலே சேர் போட்டு நாங்கள் உட்காந்துருப்போம். இப்படி ஒரு 22 வருஷம் இருந்தோம். ஒரு நாள் மழைக்கு, இது வந்து 2 மாத மழை. இப்போது கழுத்தளவுக்கு வந்திருக்கு எங்கள் பாட்டி வீட்டில். காஞ்சிபுரத்துலேருந்து நான் சென்னைக்கு வரும்போதெல்லாம் எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில், இப்போது 1.25 மணி நேரத்தில் காஞ்சிபுரம் போயிடலாம் சென்னையிலேருந்து. அப்போ 3.5 மணி நேரம் ஆகும். முழுக்க முழுக்க வயல்வெளிகளாக இருக்கும், ஏரிகளாக இருக்கும். காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு இது 3 தான் தமிழ்நாட்டிலே ஏரிகளின் மாவட்டம் என்று சொல்வார்கள். கவிஞர் சுகுமாரன் ஒரு கவிதை எழுதியிருந்தார். எனது புறநகர் வீடு ஒரு வயல்களின் சமாதி என்பதை எனக்கு நினைவுபடுத்தியவை தவளைகளே என்று. இன்றைக்கு அந்த ஏரிக்கரைகள், வயல்வெளிகள் எல்லாமே இன்றைக்கு வந்து கட்டடங்களாகவும் தொழிற்சாலைகளாகவும் மாறிவிட்டன. இந்த மழை வெள்ளம், நாங்கள் பாலாற்றுல வந்து, நாங்கள் எங்கள் வீடு சின்ன காஞ்சிபுரம், பாலாற்றுல தண்ணி வந்து நான் இரண்டு முறை தான் பார்த்துருக்கேன். ஒரு முறை கர்நாடகாவில் பெரும் மழை பெய்து அந்த டேம் நிரம்பின பிறகு இரவோடு இரவாக திறந்து விட்டாங்க. காலையில் 6 மணிக்கு வந்து எங்கள் வீடு முழுக்க பச்சைப்பன் கல்லூரி பக்கத்தில் இருக்க வீடு. பச்சைப்பன் கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு 350 ஏக்கர் காடு, அந்த இடம் வயல்வெளியாக இருந்தது. அந்த இடம் அது முழுக்க தண்ணி, இடுப்பளவுக்கு தண்ணி. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா வந்து என்னை மிதிவண்டியில் அழைத்து சென்று பாலாற்றுக்கு கூட்டிச் சென்றார். பாலாற்றம் கரையிலே அப்பாவின் கைகளை பிடித்து கொண்டு பாலாறு முழுக்க கரை புரண்டு நீர் ஓடுவதை, வெள்ளம் ஓடுவதை நான் பிரமிப்போடு பார்த்து கொண்டே இருந்தேன். அதற்கு பிறகு இப்போது பாலாறு நிரம்பி ஓடிய இந்த சம்பவத்தின் போதும் என் மகனை சென்னையிலிருந்து அழைத்து சென்று அவனை பாலாற்றங்கரையிலே நிற்க வைத்து அவன் கைகளை பிடித்து கொண்டு, இதுதான் பாலாறு, அப்பா சின்ன வயசில் இது முழுக்க ஓடும்போது பார்த்தேன், அதுக்கு பிறகு இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்ட்டு என் மகன் கையை பிடித்து கொண்டு நான் காட்டி கொண்டிருந்தேன். என் மகனின் கைகளின் ஊடாக நான் என் தந்தையின் கைகளை பிடித்து அப்பா சிறுவனாக நின்று கொண்டிருந்தேன். அப்போது என் மகன் மேலே மிதக்கிற மேகங்களை பார்த்து சொன்னான், மேலே நிமிர்ந்து பாருங்கப்பா, நிறைய ஆறுங்க ஓடிட்டுருக்கு. நான் கீழே குனிந்து பார்த்தேன். நிறைய மேகங்கள் நுரை செழிப்போடு ஓடிக்கொண்டிருந்தன. இந்த எல்லா விதமான படிமங்களையும் தான் மனுஷபுத்திரன் வந்து இந்த கவிதையில் வைக்கிறார். நண்பர்களே, 50களிலே குஜிலி பாட்டு என்று ஒரு புத்தகம் வரும். அன்றைய செய்திகளை, அது வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு போன்ற அந்த அன்றைக்கு நடக்கிற செய்திகளை ஒரு கானா வடிவிலே பாடலாக எழுதி வெளியிடுவார்கள். இது ஒரு நவீன குஜிலி பாடலாகத்தான் இந்த தொகுப்பை நான் பார்க்கிறேன்.
மனுஷபுத்திரன் சொன்னதைப் போலவே இது செய்தியை எப்படி திறம்பட ஒரு கவிதையாக மாற்றுவது, அரசியல் கவிதையாக மாற்றுவது என்பதற்கான ஒரு ஆவணம்தான் இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். என்னுடைய பேராசிரியர் பெரியார்தாசன் அடிக்கடி சொல்லுவார், ஒரு பேச்சாளன் அன்றைக்கு இருக்கிற 500லிருந்து 5000 பேர் வரைக்கும் மட்டும்தான் அவனுடைய கருத்தை கொண்டு செல்கிறான், ஒரு எழுத்தாளன் தான் அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறான் என்று. இன்றைக்கு நம்மிடம் ஆவணங்களே இல்லை. தாது பஞ்சத்தை பற்றி ஒரு குறிப்பு இல்லை, பாடல் இல்லை, கதை இல்லை, கவிதை இல்லை. ஏதோ ஒரு கிராமத்து சொலவடைகள்லையோ இல்லை இப்போ யாரோ பாடின நாடோடி நாட்டுப்புற பாடல்கள் ஏதோ இருக்குது. இன்றைக்கு தனுஷ்கோடியை பற்றின முழு ஆவணம் நம்மக்கிட்ட இல்லை. அதையெல்லாம் இந்த தருணத்திலே மனுஷபுத்திரன் பதிவு செய்திருப்பது இன்னும் எதிர்காலத்திலே அடுத்த நூற்றாண்டிலே இது ஒரு புதையல் மாதிரி இந்த புத்தகம் இருக்கும். பல்வேறு விதமான காட்சிகள். மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் எப்போதுமே ஒரு பதட்டம், ஒரு தனிமை, ஒரு இரக்கம், ஒரு கைவிடப்பட்ட ஒரு மனநிலை, இது எல்லாமே தான் மனுஷபுத்திரனுடைய ஆளுமையாக நான் நினைக்கிறேன். இந்த ஊழியின் தினங்கள்லையும் அது தொடருது. ஒரு கிளைடாஸ்கோப்புக்குள்ளே போடப்பட்ட வளையல் துண்டுகளை உருட்டும்போது, ஒவ்வொரு முறை உருட்டும் போதும் அது வெவ்வேறு சித்திரத்தை உருவாக்குவதைப் போல தொடர்ந்து நிறைய சித்திரங்களை இந்த தொகுப்பு முழுக்க அவர் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். நாம் பார்த்த சித்திரங்கள், படித்த சித்திரங்கள், கேள்விப்பட்ட சித்திரங்கள், நண்பர்கள் சொன்ன கதைகள், இது எல்லாம் தாண்டி அவரால் உருவாக்கப்பட்ட சித்திரங்கள் அவையும் இந்த தொகுப்பிலே கலந்திருக்கின்றன. ஒரு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் உணவுப் பொட்டலங்களை கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு உணவு வேண்டாம், நாங்கள் 2 நாட்களாக கழிவறைக்கு செல்லவில்லை, நீங்கள் கொடுக்கிற உணவு எங்களுக்கு விஷமாக மாறிவிடும், எங்களுக்கு முதலில் கழிவறைகளை கொடுங்கள் என்கிறார். இன்னொரு கவிதையிலே அமரர் ஊர்தியிலே ஒரு படம் மழையில் நனைந்தபடி சென்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியே ஒரு நடுக்கத்தை உண்டாக்குகிறது. அந்த ஊழியர்கள் அந்த வண்டியை ஓட்டி கொண்டு செல்கிறார்கள். திடீரென்று அந்த பிணம் கண் விழித்து எழுந்து பார்க்கிறது. இன்னொரு பிணம் வருகிறது. மழையில் நனைந்தபடி ஒரு முதியவரை ஒரு பிணங்களை அடக்கம் செய்வதற்காக மயானத்துக்கு அழைத்து செல்கிறார்கள். அது மின்தகன மயானம்தான். நான் இந்த கவிதைகளை படித்து காட்ட போவதில்லை, ஆனால் பாமரன் பண்ணிட்டார் அதை. அது மின்தகன மயானம்தான், ஆனால் கரண்ட் இல்லை. இவர்களுக்கு அந்த பிணத்தங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அதை எப்படி எரிப்பது அல்லது எப்படி புதைப்பது? அந்த கட்டி வைக்கப்பட்ட அந்த துணியோடு அந்த பிணங்களை அங்கிருந்த ஒரு மரங்களில் கட்டி தொங்கவிட்டு வந்து விடுகிறார்கள். அப்போது வயதானவர்களின் பிணங்கள் அப்படியே இருக்கின்றன. குழந்தைகளின் பிணங்கள் மட்டும் அந்த கயிறுகளை அவிழ்த்துவிட்டு கிளைகளோடு ஊஞ்சல் ஆடின என்று கவிதையை முடிக்கிறார்.
இன்னொரு கவிதை, ஒரு ஐடி வேலை செய்கிற ஒரு பெண்ணு, ஒரு மனநல மருத்துவர் வேலைலாம் முடிஞ்ச பிறகு அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு டேபிளுக்கு அடியில் தண்ணியை பார்த்தாவே அலறா. அவர் சொல்கிறாரு, தண்ணிலாம் போயிடுச்சுமா, அதெல்லாம் பயம் இல்லை, என்னை வந்து முதல் தரைத்தளத்தில் வச்சு எனக்கு சிகிச்சை கொடுக்காதீங்க, எனக்கு மூன்றாவது தளத்துக்கு அழைத்து போங்க. தரைத்தளத்தில் நான் என்னுடைய கணிப்பொறியில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து அந்த வெள்ளம் உள்ளே நுழைந்தது என்று அவள் புலம்பிக் கொண்டே இருந்தால், மருத்துவர் வந்து அந்த மருந்து சீட்டில் மருந்துகளை எழுதி கொண்டிருந்தார். அவள் மூன்றாம் தளத்தை நோக்கி படிக்கட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தாள் என்று அந்த கவிதையை முடிக்கிறார். இன்னொன்று, மழை முடிந்த பிறகு கவிஞர் வந்து கடற்கரைக்கு காலை நடைப்பயிற்சிக்காக செல்கிறார். அங்கே பார்க்குற காட்சிகள். அப்போது ஒரு குறி சொல்கிற ஒரு பெண் வந்து உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குது, குறி சொல்லுங்க அப்படின்னா இவங்க சொல்கிறாரு, மறுபடியும் எப்போ மழை வரும் அப்படின்றாரு. மறுபடியும் மழையா, நாங்கள் வந்து இந்த சம்பாதிச்சதெல்லாம் போயிடுச்சு, இந்த கடற்கரையிலே 20 நாளாக நான் அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னோடனே, இப்போ தான் வேலைக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து கிளி ஜோசியம் சொல்கிறவர், இந்த மழையில் கிளி கூண்டோடு அடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னோடனே, நான் தண்ணீரில் மிதந்து செல்லும் கூண்டு கிளிகளை, அந்த வரிகளை, அந்த பிம்பத்தை யோசித்தபடி நடந்து சென்றேன்னு அந்த கவிதை முடியுது. இப்படி நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. ஒரு சில கவிதைகளை மட்டும் வாசித்துவிட்டு, அந்த வீட்டில் எல்லோருமே கொஞ்சம் குள்ளமானவர்கள். தாத்தா குள்ளம், அப்பா குள்ளம், அம்மா குள்ளம், 2 மகள்களும் குள்ளம். அதிகம் வித்தியாசம் தெரியக்கூடாது என்பதற்காக குள்ளமான மருமகன்களே அவர்கள் தேடி தேடி கண்டுபிடித்தார்கள். அந்த வீட்டில் பிறந்திருந்த குழந்தைகள் குள்ளமானவர்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள இன்னும் காலம் இருந்தது. பிரளயம் வீடுகளுக்குள் நுழைந்த முதல் 10 நிமிடங்களில் எல்லோர் வீட்டிலும் இடுப்பளவு தண்ணீர் வந்தபோது அவர்கள் வீட்டில் மட்டும் கழுத்தளவு தண்ணீர். மக்கள் பதைக்க பதைக்க இடுப்பளவு தண்ணீரில் குழந்தைகளை இடுப்பில் தூக்கி கொண்டு நடந்து போனார்கள். குள்ளர்களும் அவர்களோடு சேர்ந்து நடந்தார்கள். கழுத்தளவு தண்ணீரில் தங்கள் குழந்தைகளை தலைக்கு மேலாக தூக்கியபடி. இது எனக்கு மார்க்கோஸ் கதை மாதிரி இருக்கு. இந்த தொகுப்பு முழுக்கவே ஒரு நிறைய சித்திரங்களை வந்து நிறைய பாத்திரங்களை, சித்திரங்களை நான் தொடர்ந்து மனுஷபுத்திரனுடைய நீராலானது தொகுதியா அவருடைய படுக்கை அறைக்கு ஒளிந்திருக்கிறார்கள். அடுத்தது என்ன தொகுதி? அந்த தொகுதியிலேருந்து இது 7வது கவிதை தொகுப்பு. நிலைய வித்வான் மாதிரி ஒவ்வொரு கவிதை தொகுப்புலையும் அவருக்கு கலந்துட்டு நான் கவனிச்சுட்டே வந்திருக்கேன் அவருடைய கவிதைகளை. இன்னொரு கவிதை, நகரம் முடிவற்ற இரவில் மூழ்கிய நாட்களில் நான் எப்போதும் 3 மெழுகுவர்த்திகளை மட்டுமே ஏற்றி வைப்பேன். ஒன்று, யாரேனும் வரக்கூடும் என்ற நம்பிக்கையில் வரவேற்பறையில். மற்றொன்று, என்னுடன் யாரேனும் இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் எனது படுக்கை அறையில்.
மூன்றாவது மெழுகுவர்த்தியை யாருமற்ற பக்கத்து அறையில் எனக்கு தெரியாமல் யாரும் இருந்துவிடக்கூடாதே என்ற பயத்தில் அங்கே ஏற்றி வைப்பேன். மின்சாரம் இல்லாமல் போன பெருமழை காலத்தின் நான்காவது நாள் என்னிடம் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி தான் இருந்தது. எனக்கு அதை ஏற்ற எல்லா பக்கமும் வெளிச்சம் வரும்படியான ஒரு இடம் தேவையாக இருந்தது. என்னிடம் பரிசாக கிடைத்த 3 புத்தர்கள் இருந்தனர். நான் அவர்களை வீட்டின் மையத்தில் மேஜையில் அடுக்கினேன். ஒரு புத்தர் என் அவமானங்களின் போது எனக்கு தைரியம் ஊட்டியவர். இன்னொரு புத்தர் என் உடலின் துயரங்களிலிருந்து என் கவனத்தை திருப்பியவர். மூன்றாவது புத்தர் நள்ளிரவில் வீட்டை துறந்து செல்லும் கலையை எனக்கு கற்பிக்க முயன்று தோற்றவர். ஒரே ஒரு மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் 3 புத்தர்களும் மௌனமாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்களில் எனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் எனக்கு சொல்ல வேண்டும் என அங்கேயே நின்று கொண்டிருந்தேன். ஏனோ அவர்கள் என் கண்களை சந்திக்க அஞ்சினார்கள். இப்படி நான் படிக்க நினைத்த நிறைய கவிதைகள் ஏற்கனவே நண்பர்கள் படித்து விட்டார்கள். இந்த மனுஷபுத்திரனுக்கு சரியான ஒரு நேரம். மீண்டும் ஒரு வேண்டுகோள் தான், ஒரு நல்ல நாவலை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். சொல்வதற்கு உங்களிடம் நிறைய காட்சி படிமங்கள் இருக்கின்றன. அடுத்த வருடம் உங்கள் நாவலை நான் வாழ்த்தி பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.